தூத்துக்குடி மாவட்டம் புன்னைக்காயல் தூய ராஜகன்னி மாதா ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள புன்னைக்காயல் மீனவ தூய ராஜகன்னி மாதா ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் செப்டம்பர் மாதம் ஆலய திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். இந்த நிலையில் புன்னைக்காயல் தூய ராஜகன்னி மாதா ஆலயத்தின் நானூற்றி எழுபத்தி மூணாவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. இந்த விழாவினை முன்னிட்டு மாலை சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடி ஊர்வலம் நடைபெற்றது. அதன் பின்னர் கொடிமரத்தின் முன்பு கொடி அர்ச்சிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் முன்புள்ள கொடிமரத்தில் திருவிழா கொடியேற்றப்பட்டது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக தேரோட்டம் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை இரவு நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து திருவிழா சிறப்பு ஆராதனையும் நடைபெறுகின்றது. மறுநாள் ஆறாம் தேதி காலையில் திருவிழா சிறப்பு ஆடம்பர கூட்டு திருப்பலியும் தேரோட்டமும் நடைபெறுகின்றது.
எல்லா பக்கமும் தயாராக இருக்கீங்களா?
பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.